First time in history of Cook with Comali season 5ல வந்து all the 10 dishes together. Hats off to you all. Super. எங்களுக்கு எதுக்கு பாராட்டு விழா? நாங்க எங்க கடமையை தானே சார் செஞ்சோம். What is the name of the dish?
Octopus chowder.
Presentation 100 marks கொடுக்கலாம்.
Thank you sir, thank you sir.
Srikanth,
என்ன கொடுமை சரவணன் இது. பேர் கூட அவர் கரெக்டா தெரியல சொல்றாரு, அடையாளம் சொல்றாரு. ஒருத்தங்க ரொம்ப துருக்கு கோமாளி சீசன்
உங்களுக்கான சேலஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா சப்பாத்தி சேலஞ்ச். ஷேப் வந்து மீன் மாதிரி இல்லனா யார் அதிகமான மீன் சப்பாத்தி போடுறாங்களோ அவங்க தான் அட்வான்டேஜ் டாஸ்க் போயிடுவே.
ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
சுண்ட கஞ்சி சோறுடா,
சுண்ட கஞ்சி சோறுடா, சுட கருவா சுடும்பு.
துடும்பு கருவாடுடா,
இங்க என்ன சொல்லுது? சப்னம் சப்னம்னு சொல்லுது.
சொல்ல வைக்கணும்.
இந்த ஃபிஷ் நான் திருப்பி ஐயோ ஐயோ
ஐயோ, அட்வான்டேஜ் ஜாஸ்தியா உங்களுக்கு.
இது என்னது?
அது அந்த ஃபிஷோட பிரதர்.
இது யாரு?
தாத்தா.
தாத்தாவா? இது என்னது?
அது பாட்டியோட சிஸ்டர் பிரதர்.
ஹலோ, ஏய், மொத்தத்துல யாரு பைத்தியக்காரனாக்குற? இது 6 சென்டிமீட்டர். அது அக்கார்டிங் டு நார்ம்ஸ் இல்லாதால you are disqualified.
என்ன சார்?
குக் ஆஃப் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு சீ ஃபுட் சேலஞ்சுன்னு. இன்னைக்கு உங்க தலை விதி கூட இருக்கிறது தான் இந்த செட். ஒரு மீன் கடை போட்டு வச்சிருக்கோம். கோமாளிகள்லாம் சூஸ் பண்ணி எடுத்துட்டு வர மீனை வச்சு தான் நீங்க இன்னைக்கு சமைக்க போறீங்க. பட் அவங்களுக்கு எது தேங்காய் பாறை, எது வஞ்சர மீன், எது வாழை மீன் தெரியாது.
கடவுளே,
அது உனக்கே தெரியாது, நீ தேவையில்லாம் சொல்லு. தேங்காய் பாறை எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆயிரத்தில் ஒருவன் கார்த்திக்.
மாத்தி வச்சுக்கலாமா? ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
அவரு கேர்ள்ஸ் ஒண்ணு கேர்ள்ஸ் ஒண்ணுனாரு. சார், நான் வேணா போய் சுடிதார் மாத்த வருவா?
சார், நம்ம கொஞ்சம் துப்பி துப்பி விளையாடலாமா?
சமைச்சு எடுத்துட்டு வாங்க, அங்க துப்பு விளையாடுவாங்க.